நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணி பாசிட்டிவிட்டியை கொடுக்கக்கூடியது தான் இந்த ஜெம் ஸ்டோன்ஸ். ஸோ நவரத்ன மோதிரம் போட்டுக்கொள்வதில் எந்த விதமான தவறும் கிடையாது, தாராளமாக போட்டுக்கலாம். உங்களோட பாசிட்டிவ் தாட்ஸை அது அபண்டன்ட் ஆகும். ஒரு பர்சன் பாசிட்டிவாக ஆறாரு அப்படின்னு சொன்னாலே அவருக்கு எந்த விதமான நெகட்டிவிட்டியும் மைண்டில் இல்லைன்னாலே அவர் தன்னுடைய வளர்ச்சி பாதையை நோக்கி போகிறாருன்னு தான் அர்த்தம். ஒரு 3 கேரட் 5 கேரட் அப்படிங்கிற மாதிரி போடும் பொழுது ஒரு பர்டிகுலர் லெவலுக்கு மேலே பிகர் ஸ்டோன் அவங்க வேர் பண்ண போகிறாங்கன்னா அவங்க குறைஞ்சபட்சம் ஒரு 1 கோடி ரூபாய் கிட்டத்தட்ட ஆயிரும் அதுக்கு. அந்த ஜெம் ஸ்டோனை நீங்கள் உங்ககிட்ட ஒரு 2 டேஸோ ஒரு 3 டேஸோ அதை வச்சுருந்து எந்த விதமான மைண்ட் நெகட்டிவிட்டி எதுவும் இல்லாமல் இருந்ததுன்னா அதை வேர் பண்ணிக்கலாம். ஸோ டைமண்டை நீங்கள் வந்து வாங்கி வச்சுருக்கும் பொழுது அது உங்களுக்கு செல்வத்தை பெருக்கி கொடுக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து டைமண்ட் வேர் பண்ண பிறகு நிறைய ரிச்னஸை போய் ரீச் பண்ணியிருக்கிறாங்க.
வணக்கம் மக்களே, welcome to Aanmiga Ula. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது நம்ம கூட பேசுறதுக்காக ஃபேமஸ் ஜெமாலஜிஸ்ட் தாரா கணேசன் மேம் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், ரொம்ப நாளா ஒரு டவுட், நவரத்னம். நான் சில பேர் சொல்றாங்க நவரத்னத்தையும் வந்து நீங்க போடக்கூடாது, உங்க ராசிக்கு எது வந்து பெஸ்ட்டோ அதுதான் போடணும். சில பேர் சொல்றாங்க இல்ல இல்ல நவரத்னம் நீங்க போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல எதுதான் மேம் உண்மை?
பொதுவாகவே நவரத்னம் அப்படிங்கிறது எல்லா ஜெம்ஸ்டோன்ஸுமே நமக்கு உதவக்கூடியது தான். ரெண்டாவது, ஒரு நவரத்ன மோதிரம் போடுறாங்கங்கும் போது அது ஒன்று ஒன்று 3 கேரட்டோ 5 கேரட்டோ இருக்க போகிறதில்ல, அது அரை கேரட்டுக்கும் கம்மியாக தான் இருக்கும்.
சின்ன சின்னதா இருக்கும்.
அதனால அது எல்லாத்தையும் மொத்தமாக போடும்பொழுது அதற்குன்னு ஒரு இம்பேக்ட் இருக்க தான் செய்யும். நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணி பாசிட்டிவிட்டியை கொடுக்கக்கூடியது தான் இந்த ஜெம்ஸ்டோன்ஸ். ஸோ நவரத்ன மோதிரம் போட்டுக்கொள்வதில் எந்த விதமான தவறும் கிடையாது, தாராளமாக போட்டுக்கலாம்.
ஒரு சின்ன சந்தேகம். இப்போ ஜெம் ஸ்டோன்ஸ்னாலே வந்து இத்தனை கேரட்ல இருந்தா தான் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த நவரத்னத்துல குட்டி குட்டி அந்த கடுகு சைஸ்ல தான் அந்த 9 கல்லும் இருக்க போகுது. அந்த குட்டி சைஸ்ல அந்த 9 ஸ்டோன்ஸ் வச்சு ஒரு மோதிரத்தை போடுறோம்னா நமக்கு என்ன பலன் கிடைக்கும்?
பொதுவாக ஒரு நெகட்டிவ் தாட் மைண்ட் ஸ்டேட்டை வந்து எந்த விதமான நான் தான் சொன்னேன், ரஃப் ஸ்டோனாக இருந்தால் கூட அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய நெகட்டிவ் தாட்ஸை அது வந்து ரிமூவ் பண்ணிடும். உங்களோட பாசிட்டிவ் தாட்ஸை அது அபண்டன்ட் ஆகும். ஒரு பர்சன் பாசிட்டிவாக ஆறாரு அப்படின்னு சொன்னாலே அவருக்கு எந்த விதமான நெகட்டிவிட்டியும் மைண்டில் இல்லைன்னாலே அவர் தன்னுடைய வளர்ச்சி பாதையை நோக்கி போகிறாருன்னு தான் அர்த்தம்.
அப்போ நவரத்னம் பாசிட்டிவா?
அதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நவரத்னம் பாசிட்டிவ், ஏன்னா அதில் வந்து எமரல்டு இருக்குது. ஸோ அது எல்லா கிரகங்களுக்குமான ஒரு சேர்க்கையாக இருக்கிறது. ஸோ எல்லா கிரகங்களுக்கான ஒரு சேர்க்கையாக இருக்கும் பொழுது நவரத்னம் போடுறதுல எந்த தவறும் கிடையாது. போடக்கூடாதுன்னு எந்த விதமான ரூலும் கிடையாது. டெஃபினட்டாக போட்டுக்கலாம். ஏன்னா ராஜாக்கள்லாம் பார்க்கும் பொழுது நவரத்னங்களையும் தான் போட்டிருந்தாங்க. So it is definitely helpful.
Okay, நவரத்னம் எதுல மேம், எந்த விரல்ல மேம் போடலாம்?
பொதுவாக நவரத்னத்தை வந்து நீங்கள் உங்களுடைய ரிங் ஃபிங்கர்லேயே போட்டுக்கலாம். சில பேர் வந்து ரிங் ஃபிங்கரில் பார்த்தீங்கன்னா பொதுவாக கல்யாணம் ஆன உடனே அவங்களுடைய வெட்டிங் ரிங் இருக்கும் நிறைய பேருக்கு. அதாவது இப்போ கிறிஸ்டின்ஸ்லாம் வந்து கட்டாயமாக ரிங் போடுவாங்க. இப்போ வந்து மற்ற ஹிந்துஸ்லாம் அந்த ரிங் போடுற பழக்கம் கிடையாது. இருந்தால் கூட இப்போ என்கேஜ்மெண்ட்டில் ஒரு ரிங் போடுறாங்க. ஸோ அதனால அந்த ஃபிங்கர் என்கேஜாக இருந்ததுன்னா, என்கேஜ்மெண்ட்னால அந்த ஃபிங்கர் என்கேஜாக இருந்ததுன்னா நீங்கள் நவரத்னத்தை உங்களுடைய நடுவிரலில் கூட போட்டுக்கொள்ளலாம், தவறு கிடையாது.
இது இந்த பாம்பு விரல்னு சொல்லுவாங்களே, போட்டுக்கலாம், தப்பு இல்லை.
இந்த விரலில் கூட போட்டுக்கலாம், தவறு கிடையாது.
Okay okay. இப்போ பேசிக்கலாக பார்த்தீங்கன்னா நவரத்தன டாலர் வரும், நவரத்தன கம்மல்லாம் வரும், இதெல்லாம் போடலாமா?
தாராளமாக போடலாம். இதில் வந்து எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நவரத்னத்தில் டாலர் கூட போட்டுக்கலாம். நவரத்னத்தில் நீங்கள் வந்து சில பேர் சொல்லுவாங்க டைமண்ட்ஸ் வந்து போடக்கூடாது. இப்போ அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா ஒரு அந்த காலத்தில் அந்த ப்ளூ ஜாக்கெட் டைமண்ட்ஸ்லாம் வரும்பொழுது டெக்னாலஜி அவ்வளோ டெவலப்பெல்லாம் ஆகலை. அதனால அந்த பீரியடில் இந்த நீரோட்டம் இருக்கக்கூடிய அந்த டைமண்ட்ஸை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து போடணும். ஏன்னா அப்போல்லாம் வந்து ஒரு டைமண்ட் வாங்குறது ஒன்றும் ரொம்ப அவ்வளோ எக்ஸ்பென்சிவ்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா என்னுடைய பாட்டியெல்லாம் வந்து 2 கேரட் போட்டிருந்தாங்க தோடு. அந்த மாதிரியான ஒரு ஹெவியான ஒரு டைமண்ட்ஸை வந்து அந்த காலத்தில் போடுவாங்க. அப்போ நீரோட்டம் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி அது எல்லாத்தையுமே செக்ரிகேட் பண்ணி பியூரிட்டியாக அந்த ஸ்டோன்ஸை வந்து கொடுக்குறாங்க. அதனால் நிச்சயமாக வைரம் போட்டுக்கோ, தோடில் வைரம் போடுறதோ இல்லை ஃபிங்கரில் கல்யாணத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே டைமண்ட் தான் போடுறாங்க. அதனால் எந்த விதமான நெகட்டிவ் இம்பேக்டும் இருக்காது.
ம்.
ஸோ அதனால் தைரியமாக போட்டுக்கொள்ளலாம்.
ஆனால் ஏன் வந்து வைரம் வந்து ஒரு மனுஷனை வந்து ராசியில் பார்க்காம போட்டால் காலி பண்ணிடும்னு சொல்கிறாங்க?
அது ஒரு பொதுவான ஸ்டேட்மெண்ட்டு. இன் ஜென்ரல் வந்து என்னென்னா அது மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து ஒரு பயமுறுத்தப்படலாகத்தான் இருக்குங்கிறத நான் சொல்லுவேன். ஏன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் லைக் that diamond எவ்வளவோ பேர் இப்போ வாங்கி போட்டு யாருக்கும் எந்த விதமான நெகட்டிவிட்டியும் இல்லை. காரணம் என்னென்னா அந்த நீரோட்டம்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் அவாய்ட். இப்போ லேப் க்ரௌண்ட் டைமண்ட்ஸே வந்துருச்சு. ஸோ அந்த டைமண்ட்ஸை கூட இப்போ வந்து பீப்புள் நிறைய போடுறாங்க. ஸோ சர்டிஃபைடு டைமண்ட்ஸாக அவை வர்றதுனால டைமண்ட்ஸ் போடுறதுல எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாதுன்னு சொல்லலாம்.
இப்போ குட்டி குட்டி குட்டியாக அந்த டைமண்ட்ஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த 1 கேரட் அந்த மாதிரி இல்லாமல் குட்டி குட்டி டைமண்ட்ஸ் வருதே, அது பரவாயில்லையா?
பரவாயில்ல, தாராளமாக போட்டுக்கலாம். சரி, டைமண்டுங்கிறதே ஒரு ஷைனிங், டைமண்டுங்கிறது ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிள்.
ம்
ஸோ ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிளை நம்ம ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்காக தான் வைர மோதிரம் போட்டுக்கிறோம். ஒரு கல்யாணம் பண்ண போகிறோம், ஒரு மாப்பிள்ளை வர்றாருன்னா நம்ம ஸ்டேட்டஸ் சிம்பிளை காட்டுறது ரெண்டு விஷயத்தில் காட்டலாம். ஒன்று வந்து டைமண்டில், ரெண்டாவது நம்ம புக் பண்ணுற ஹாலில்.
ம்.
ஸோ ஒரு அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிளினுடைய ரிஃப்ளெக்ஷனாக இருக்குது. அது வந்து டைமண்ட் வந்து ஒரு குயின் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல டைமண்ட் இருக்குது.
ஓகே.
தாராளமாக அதை போட்டுக்கலாம்.
இப்போ 1 கேரட் அந்த மாதிரி போகிறப்போ தான் வந்து சில விஷயங்களை கவனிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க டைமண்ட்ஸில். என்னென்ன மாதிரி விஷயங்கள் கவனிக்கணும் மேம்?
சரி, பொதுவாக டைமண்ட்ஸ் வந்து கொஞ்சம் நம்ம நெக்லஸ்க்கு வாங்க போகிறோம், ஒரு 3 கேரட் 5 கேரட் அப்படிங்கிற மாதிரி போடும் பொழுது ஒரு பர்டிகுலர் லெவலுக்கு மேலே பிகர் ஸ்டோன் அவங்க வேர் பண்ண போகிறாங்கன்னா அவங்க குறைஞ்சபட்சம் ஒரு 1 கோடி ரூபாய் கிட்டத்தட்ட ஆயிரும் அதுக்கு.
அப்பா.
அந்த அளவுக்கெல்லாம் அவங்க செலவு பண்ணி போடும் பொழுது அவங்க அந்த ஸ்டோன்ஸில் ஒரு ஃபியூ ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணி பார்த்துட்டு பிறகு வாங்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ப்ரீமியமான ஒரு சாலிட்டார் டைமண்ட் அவங்க வாங்குறாங்க அப்படின்னா அந்த டைமண்டை வந்து அவங்க யூஸ் பண்ணி பார்க்கணும். இப்போ கடையில் போய் டைமண்ட் வாங்கும்போது அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்காது. ஆனால் அவங்க அந்த டைமண்ட் அவங்களுக்கு நன்மை செய்தா தின்மை செய்தா அப்படிங்கிறத இப்போ ஈவன் ப்ளூ சஃபயர் கூட அப்படி தான் சொல்லுவாங்க. அந்த ஜெம் ஸ்டோனை நீங்கள் உங்ககிட்ட ஒரு 2 டேஸோ ஒரு 3 டேஸோ அதை வச்சுருந்து எந்த விதமான மைண்ட் நெகட்டிவிட்டி எதுவும் இல்லாமல் இருந்ததுன்னா அதை வேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு. சில பேர் வந்து டைமண்ட் மர்ச்சன்ட்ஸ் தெரிஞ்சவங்க இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கனெக்டிவிட்டி இருந்ததுன்னா அந்த ஸ்டோன்ஸை வந்து அவங்க வச்சு ஒரு ஃபியூ டேஸ் பார்த்துட்டு பிறகு அதை வாங்கிக்கிற மாதிரியான ஃபேமிலிஸ்லாம் நான் வந்து அறிமுகமாக இருக்கிறேன், பார்த்துருக்குறேன். மற்றபடி அது எந்த விதமான நெகட்டிவிட்டியும் நமக்கு கொடுக்காது.
ஓகே, இந்த நவரத்னம் ஸ்டோன் சொன்னோம் இல்லையா மேம், அதுல சில பேர் வந்து டைமண்ட்ஸ் வச்சு கொடுப்பாங்க, சில பேர் இந்த ஜரிகான் வைப்பாங்களே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
Zircon is also a very good stone. It is actually உபரத்னம் அப்படின்னு சொல்லி நம்ம ஜர்கான்ஸை சொல்கிறோம். அது வந்து இந்த கலர் ரெப்ரசன்டேஷன். ஸோ அந்த ஒயிட் கலரினுடைய ரெப்ரசன்டேஷன் அது வந்து ஓரளவுக்கு 50% ஆஃப் the டைமண்டினுடைய இம்பேக்டை இல்லை ஒரு 30% ஆன டைமண்டினுடைய ஷைனை வந்து அது காட்டுது. அதனுடைய இம்பேக்டும் it's a good impact.
இந்த டைமண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மங்களகரம், லக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டைமண்ட் இருக்கிற இடத்துல வந்துட்டு கண்டிப்பாக செல்வம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை மேம்?
நிச்சயமாக டைமண்ட் வந்து மகாலட்சுமியினுடைய ஒரு அம்சமாகத்தான் கருதப்படுது. ஸோ டைமண்டை நீங்கள் வந்து வாங்கி வச்சிருக்கும் பொழுது அது உங்களுக்கு செல்வத்தை பெருக்கி கொடுக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து டைமண்ட் வேர் பண்ண பிறகு நிறைய ரிச்னஸை போய் ரீச் பண்ணியிருக்கிறாங்க.
இன்னொரு ஒரு சந்தேகம் மேம், பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ நீங்களே கூட சொன்னீங்க ஒரு சில கல் வந்து நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ஒருத்தர் ஒரு ராசியில இருக்காரு, உதாரணத்துக்கு சொன்னா பரணி நட்சத்திரம் மேஷ ராசின்னு வச்சுக்கோங்களேன், அவர் அந்த ராசியில இருக்காரு அப்படின்னும் போது அவருக்கு வந்து ஒரு சில கற்கள் வந்து சூட் ஆகாம இருக்கலாம். ஆனா அவர் நவரத்னத்துல போடும் போது அந்த கல்லும் வரும்ல?
சரி, அதான் சொல்கிறேன் இல்லையா, அந்த நவரத்னம் என்பது ஒரு conglomeration of the good energy. அது வந்து எல்லா ஜெம்ஸ்டோன்ஸுமே நமக்கு நன்மையை கொடுக்கக்கூடியவை. எந்த ஜெம்ஸ்டோன்ஸுமே விளக்க தேவையில்லை. அது ரொம்ப பெரிய சைஸில் நான் சொல்கிற மாதிரி அந்த இம்பேக்ட் கொடுக்கக்கூடிய சைஸில் இல்லை. அது எல்லாத்தினுடைய ஒரு சின்ன சின்ன எனர்ஜியினுடைய ஃபார்மேஷன் ஒரு சர்க்குலராக நம்மளை வந்து நெகட்டிவிட்டிலேருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய அல்லது நம்மளுக்கு பாசிட்டிவிட்டியை கொடுக்கக்கூடிய விஷயமாக அது அமைஞ்சிரும். அதனால் அதற்கான ஒரு பயம் எதுவும் தேவையில்லை. ஆனால் இந்த ஜெம்ஸ்டோன் போட்ட பிறகு எனக்கு ஏதோ சரியில்லை அப்படின்னா அவர் நிச்சயமாக தன்னுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டோனை போடலாமா இல்லை கழட்டி வச்சிடலாமாங்கிற முடிவை அவர் எடுக்கணும். நமக்கே தெரியும் சம்திங் is not okay, இதை வேர் பண்ண பிறகு எனக்கு ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, எனக்கு ஏதோ சில நெகட்டிவான திங்ஸ் நடக்குது, அப்போ நான் என்ன பண்ணணும்னா ஒரு அஸ்ட்ராலஜரை கன்சல்ட் பண்ணிக்கலாம்.
ஓ, அது எதனால மேம் அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் வந்து நவரத்தனத்தையும் வைரத்தையும் நிறைய போட்டிருந்தாங்க?
இதுவுமே ஒரு அஸ்ட்ராலாஜிக்கல் கைடன்ஸ் தான். இப்போ ஒரு ராஜா இருக்கிறாருன்னா அவருக்கு நிச்சயமாக எப்படி ஒரு மந்திரி அவருடைய ராஜ்யத்தை என்லார்ஜ் பண்ணணும், ராஜ்யத்தை பெருக்கணும், ராஜ்யத்தை நல்ல விதமாக நடத்தணும்னா மந்திரியினுடைய நாலேஜ் இல்லாமல் அவருடைய கைடன்ஸ் இல்லாமல் அந்த ராஜாவினால் பர்ஃபார்ம் பண்ண முடியாது.
பட் அதே போல் அவருடைய ரைட் ஹேண்டில் வந்து இந்த மினிஸ்டர் இருக்காரு அப்படின்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அரசாங்கத்திற்கான ராஜ்யத்திற்கான ஜோதிடர் இருப்பார்.
ம்
அவர் தான் இவருடைய முடிசூட்டலுக்கு நேரம் குறித்து கொடுப்பாரு. இவர் வந்து ஒரு போருக்கு போக போறாருன்னா இந்த நேரத்தில் அதை செய்யுங்கிற நேரத்தை குறித்து கொடுப்பாரு. அது போலவே ராஜாவானவருக்கான அவருடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி இவருக்கு எதெல்லாம் வெற்றியை குவித்து கொடுக்கும், இவருக்கு எந்த கிரகங்கள்லாம் பவர்ஃபுல்லாக இருக்குது, அப்போ ஒரு கிரகம் பவர்ஃபுல்லாக இருக்குன்னா அந்த பவரை எப்படி ஏற்றுறது, அவருக்கு ஒரு கிரகம் சரியா இல்லை அப்படின்னா அந்த நெகட்டிவிட்டிலேருந்து இவர் எப்படி காப்பாற்றுறது, ஆக இந்த விஷயத்தெல்லாம் கம்ப்ளீட்டாக கால்குலேட் பண்ணி அவருக்கு சொல்லிடுவாங்க.
ம் ம்
ஸோ அதனால தான் அந்த க்ரௌண்லேயே அவங்க வந்து ரத்தினங்களை பதித்திருப்பார்கள்.
ஓ
அவர் போட்டிருக்கிற ஜெம்ஸ், சில பேர் பார்த்தீங்கன்னா ஆடையில் அவர் போட்டிருக்கிற அந்த ரோப்லேயே வந்து ஜெம் ஸ்டோன்ஸ் பதிச்சிருக்கோம், உட்கார்ந்துருக்கிற சிம்மாசனத்தில் ஜெம் ஸ்டோன்ஸ் பதிச்சிருக்கோம்.
ம்
ஆக ஜெம் ஸ்டோனோட நீங்கள் இருக்கிறீங்கன்னாலே கம்ப்ளீட்டாக பிரபஞ்சத்தினுடைய பேராற்றல் சக்தி உங்கள் கூட இருக்குன்னு அர்த்தம்.
ஸோ கண்டிப்பாக அது உண்மை.
அந்த சக்தியில் நீங்கள் வந்து கைடன்ஸ் ஆகிட்டு போயிட்டே இருப்பீங்க. அது வந்து தெரியாது, கண்ணுக்கு தெரியாமல் இந்த பூமி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பூமி நகருதுன்னு சொன்னால் நம்ம ரெண்டு பேரும் நம்புவோமா?
அது
நகருதுன்னா நம்ம ரெண்டு பேரும் இந்த சேர்ல உட்காந்துருக்க முடியாது. ஆனால் பூமி நகர்ந்து கொண்டு தான் எத்தனையோ மில்லியன் இயர்ஸாக நடந்துட்டு இருக்கு.
கரெக்ட். ம்
அது போல இந்த பிரபஞ்ச பேராற்றலினுடைய சக்தி இந்த மாதிரியான நவரத்னங்களோட well closely connected. So when it is well closely connected, அந்த குட் இம்பேக்ட் வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, மைக்ரோ மில்லி செகண்ட் அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரியான லெவலில் நம்மளை அறியாமல் அந்த கிரேஸ் வந்து நம்மளுக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
ஸோ நவரத்னங்கள் யார் வேணா போடலாம் இல்லையா?
யார் வேணால் போடலாம், நிச்சயமாக போட்டுக்கலாம்,
ஈவன் பெண்கள் கூட வந்து கம்மலா போட்டுக்கலாம். ஸோ நவரத்னமும் வைரமும் கண்டிப்பா ஒரு மனுஷனுக்கு நல்லதை மட்டுமே செய்யும்ன்றீங்க.
கட்டாயமாக, எந்த டவுட்டும் கிடையாது அதில்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம், நன்றி.
Thank you very much.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.